மாப்பிள்ளை பொம்பளை பெரிய ஒரு வணக்கம். சரி, அவ உங்களுக்கு தெரியும் அப்படியா? எப்படி தெரியும் அவளை?
மார்னிங் பியூட்டி பார்லர்ல வந்தேனா.
மோர்னிங் நீங்களா? நாங்களும் ஒரு வெடியில தான் வாரோம். ரைட், முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். அழகான ஜோடி, அன்பான சிரிப்பு. இந்த சிரிப்புல அவ்வளவு அன்பு தெரியுது. லவ்வா கேக்குது? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
ரெண்டு
ரெண்டும். அரேஞ்ச் பண்ணி லவ் பண்ணதா, லவ் பண்ணி அரேஞ்ச் பண்ணதா? கேட்கல.
அரேஞ்ச் பண்ணி லவ்.
அரேஞ்ச் பண்ணி லவ் பண்ணீங்க. ரைட், அரேஞ்ச் பண்ண லவ் பண்ண தானே வேணும், வேற வழி இல்லையே. சரி, ஓகே. நாங்கள் வந்து T N D surprise delivery சரியா யாழ்ப்பாணத்துல வந்திருக்கோம். இன்றைக்கு உங்களுக்கு திருமண ஆண்டுபடியால முக்கியமான நாள், வாழ்க்கையில எல்லா வாழ்க்கையில நடக்க வேண்டிய முக்கியமான ஒரு திருப்பு முனை. என்ன மாப்பிள்ள சோழி முடிஞ்சு. ஒரு பெண்ணுக்கு அப்பதான் வாழ்க்கை ஆரம்பிக்கும். சரி, அதுக்கு பிறகு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நாங்கள் முதல்ல வாழ்த்துவோம். முதல்ல மனதார வாழ்த்துறோம். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள். ரைட், நாங்க ரெண்டு முக்கியம் கொண்டு வந்தாங்க, நீங்க ஆடுவீங்கன்னு சொல்லி. சரியா?
அவையில கூப்பிட்டா ஆடுவீனா? வாங்க.
யார் ஆடுவீங்க?
நான் இருக்கிறேன்.
ஆடுவீங்களா? இப்ப கடைசி ஆடுதான் வேணும். சூப்பர். ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு புலவர் பொக்கையை கொடுத்துருவோம். சரி, மனசார வாழ்த்தி இந்த பூக்களை கொடுக்குறோம். இந்த பூங்க ரெண்டு பண்ணுங்க. வாவ். ரைட், இந்த பூக்கள் மாதிரியே எப்பயும் நீங்க சிரிச்சுட்டு அழகா இருக்கணும், அன்பா இருக்க வேணும். இடையிடையே அந்த ரோசாப்பு முள்ளு மாதிரி குத்துவம் வேணும். அப்பதான் அதுக்கு பெருமை இருக்கும். அப்படித்தானே? அடிபாடுவீங்களா? சண்டை வருமா வாழ்க்கையில? ஓவா, அப்ப ரெடியாவா? சரி, சண்டை இல்லாட்டிக்கு பிறகு என்ன குடும்பம்? அது வந்தா தானே ஒரு கலகம் பிறந்தா ஒரு முடிவு பிறகும்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? ரைட், மாப்பிள்ளை நிறைய அட்டி எல்லாம் போட்டிருக்காரு, கடத்தலாம் போடாது. என்ன மாப்பிள்ளை? சரி, சூப்பர். ஓகே, பிடிச்சிருக்கா? ரைட், அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. ஏன்னா இனிப்பான விஷயம். வாசல்ல வேற லட்டு கொடுத்தாங்க. கொடுத்தா லட்டு? லட்டு கொடுத்தா லட்டு சாப்பிட்டீங்க. அப்ப எனக்கு வைக்கல. சூப்பர். நான் சும்மா சொன்னா நான் கொடுத்துருவாங்க, எனக்கு தெரியலையா? ரைட், சாக்லேட் பாஸ்கெட் கொடுங்க மிக்கி. ரைட், ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட். அதுக்குள்ள ஆ என்ன மிக்கி இவ்வளவு இல்ல ஆத்தே.
சரி, அஞ்சூறு ரூபா கொடுத்தா ஐயா தான் அடிக்கிறவங்க. சரி, ஓகே. சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? இதுல அக்காக்கு எது வேணும்? Dairy milk. அப்ப அண்ணா வெறும் பேப்பரா வேற போக கூடாது. என்ன செய்யறது? பொம்பளை பிள்ளைக்கு பிடிச்சதை பற்றி கொடுப்பேன். இது அண்ணா உங்களுக்கு கொடுத்ததா இருக்கட்டும். சரியா? ரைட். காதலுடைய வெளிப்பாடு இதயத்துல கொடுத்துருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் பழக்குடையம் வந்தது. சாந்தி முகூர்த்தம் இருக்குல்ல? இல்ல இருக்குதானே, அது வந்து வழக்கம் தானே, அதுக்கு சிரிப்பாங்க. ஆ, அதுக்கு வந்து பழங்கள் கொடுக்குறது இல்ல, இந்த பழங்களை தான் கொண்டு போட்டான்னு கொடுத்தாங்க. என்ன தெரியல, முக்கியமானவங்கெல்லாம் கொடுத்ததா? வடிவா யோசிங்க. ஏன்னா இப்படித்தான் சொல்லி கொடுக்க சொன்னாங்க. வடிவா சொல்லி கொடுங்க நீங்க. இது என்னடா ஆளாதீங்க, இதெல்லாம் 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 சடங்குலயே இல்லடா. Wow, super. அது பாரு, வாங்கல வச்சிருவோம் நாங்க. ரைட். அதுக்குள்ள நிறைய பழங்கள் இருக்கு. பழங்கள் எடுத்து கொண்டு தான் கொஞ்சம் பலமா இருக்கு வேணா மாப்பிள்ளை. சூப்பர். ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் தந்தது, அதையும் கொடுத்துருங்க. அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்லணும், கெஸ் பண்ணுங்க. அதை ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி நீங்க கெஸ் பண்ணணும் யாரு கொடுத்தேன்னு சொல்லி.
அண்ணா.
அண்ணாவா? எந்த அண்ணன்?
எங்க என்ன அண்ணா?
என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஆனா அவர் இல்ல, சாரி, அவர் கொடுக்கலையே. நீங்க நல்லா தாளாட்டுறீங்கடா, உள்ள இருந்து நித்திர கொள்ள போகுது புள்ள. சரி, என்ன மாதிரி ஒண்ணு கெஸ் பண்ணுவோம். உள்ள என்ன இருக்கும்? இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கும்? இது மாப்பிள்ளைக்கு தான் வந்தது. மாப்பிள்ளை நல்லா தப்பிச்சிட்டீங்க, வாங்க, உங்களுக்கு தான் வந்தது. சரி, வாங்கி உடைச்சு பாருங்க. நீங்க கெஸ் பண்றதா தெரியல, வாங்கி உடைச்சு பாருங்க. வாங்க, வாங்கி உடைய தெரியா. ஓபன் பண்ணி ஒவ்வொன்றா எடுத்து காட்ட வேணும். கமராக்கா ஏன்னா கமரா தான் கஷ்டம் பண்ணுவோம், முக்கியமானதா என்னன்னு உடைச்சு பாருங்க. என்ன நடக்கு? நான் சொன்னா ஒவ்வொன்றா எடுத்து காட்ட வேணும்னு சொல்லி எடுத்து காட்டுங்க. மாப்பிள்ளை ஒரு பாப்பா என்னண்டு மாப்பிள்ளை எடுத்து காட்டுங்க. ஓ, நெக்ஸ்ட், அடுத்தது. ஓகே, அடுத்தது. இதெல்லாம் யாருக்கு வந்தது? கிளுக்கட்டி. ஆ, வேற வேற என்ன வந்து? ஆ, அப்ப சூப்பி போத்தல், கிளுக்கட்டி, கிட்டத்தட்ட எல்லாம் வந்திருக்கு. என்ன யாருக்கப்பா இது? மாப்பிள்ளை யாருக்கு வந்தது? எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அவங்க. அப்ப உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அப்படியே நான் என்னுடைய டியூட்டி தான் பண்ண. அப்படியா? ரைட், வாழ்த்துக்கள். என்ன சின்னதா ஒரு சிரிப்பு வரட்டும் பண்ணா கொடுத்தாங்களோ? அப்ப யார் எப்படி செஞ்சிருப்பினம்? மாப்பிள்ளையே சிரிக்க வைக்கிறதுக்கு யார் இப்படி பண்ணி யோசிங்க? யாரா இருக்கும் இப்படி செய்கிறது? இந்த அளவுக்கு தைரியம் யாருக்கு இருக்கும்? அண்ணாவுக்கா? ஓ, அண்ணா அண்ணா ரொம்ப வில்லன் போல. சரி, எந்த நாள் நினைக்கிற அண்ணா? எந்த நாள் நினைக்கிற அண்ணா?
நாட்டில் இல்லை இல்லை அவன் ஷிப்பில்.
ஓகே, அப்ப அவர் பண்ணிருப்பான்றீங்க. என்ன பேர் சொல்லுங்க?
கோன்.
குகன். ரைட். இந்த மாலையை கொடுத்துருங்க. அப்படி இந்த மாலையை மாத்தி நாங்க பாப்போம் மாறேன்டா. இந்த மாலையை கொடுங்க, உங்க கையில கொடுங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை இந்த மாலையை வாங்கி போடுங்க. இருக்கா வாங்கி மாலையை மாத்துங்க. வா, எல்லாம் கையிடுங்க இருக்கா. சாப்பிட்டீங்களா இல்ல? ஆ, அதான் இருக்கும். சூப்பர். ரைட், இப்போ நீங்க மாலை மாத்த வேணும். இது வந்து அவங்களுடைய சார்பாக. வாவ், மாங்கல்யம் தந்துனானேன மகஜீஜன ரோஜனா அங்கால எனக்கு தெரியாம வந்துடும். ரைட், வாவ், மாலைகள் சேர அழகுகள் சேருது என்ன கழுத்துக்கு. ரைட், ரெண்டு பேரும் உண்மையிலே அழகான ஜோடி. போறோன்னு சுத்தி போட்டுருங்க, இல்லாட்டி நீங்க சுத்தி போயிருவீங்க. சரியா? ரைட், இப்ப லாஸ்டா ஒரு பிரேம் இருக்கு. அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க சரியா விட சொல்லணும். அண்ணனும் இல்ல, குகனும் இல்லை, யாரும் இல்லை. இப்ப யாரா இருக்கும்? அந்த பிரேம் தாரத்துக்கு முன்னாடி சொல்லணும் நீங்க டக்குன்னு.
தெரியல.
ஐடியா இல்லையா?
கோன் அந்த கோன் தான்.
ஷுவரா?
ஓ, கோன்.
ஓ, அவன் தான் இப்படி பண்ணிருப்பான், இப்படி சொல்லிருப்பான். அப்படியா? அண்ணன் தான், அண்ணன் தான், அண்ணன் இல்லையே. நாங்க போய் சொல்ல மாட்டோமே, நாங்க ஏன் போய் சொல்ல போறோம்? அண்ணாவும் இல்ல. ரொம்ப பாவமா இருக்கு. சரி, நீங்க வெயிட் பண்றீங்க, அந்த பிரேம் கொடுத்துருங்க. பாவம், பிரேம் கொடுத்துருங்க. ஓ, பிரேம் கொடுத்துருங்க. ரைட், ஹாப்பி மேரிட் லைஃப்னு போடப்பட்டிருக்கு. சரி, மிக்கி கிட்ட வாங்க. மிக்கி மிக்கி போய் விடுப்பு பாருங்க, ஜோக்கா இருக்கும். ரைட், அப்ப என்ன போடப்பட்டிருக்கு அதுல? ஹாப்பி மேரிட் லைஃப். எங்களுக்கு காட்டுங்க, நான் வாசி காட்டுறேன் உங்களுக்கு. என்ன காட்டுங்க உங்களுக்கு? அவர் பாக்குறாருடா. ரைட், விண்மீன்கள் புன்னகையால் புது கவிதைகள் பாடிடுமே, பூங்காற்றும் தென்றலும் சேர இசைச்சாரல் தூவிடுமே, மஞ்சள் வேர்தனிலே பொன் தாவியும் ஊஞ்சலாடிடுமே, குங்குமமும் கன்னங்களில் அழகாக சிவந்திடுமே, சூரியனும் சந்திரனும் தன் ஒளிகளால் வாழ்த்திடுமே, கெட்டி மேளத்துடன் நாதமும் சேர்ந்து வாழ்த்திடுமே, வாழ்த்திடுமே, நீங்கள் வாழ்ந்திட வாழ்ந்திடுவே என்று சொல்லி ஒரு அழகான வாழ்த்தை போட்டு, யார் என்று சொன்னால் லண்டன்ல இருக்கக்கூடிய போர்ட்ஸ்மவுத் நகரிலே கோபுனர் மினி மார்க்கெட்டினுடைய சிக்கன் பேர்கர் சோப் மற்றும் அல்வர் கேர்னர் பிரீமியர் சோப் ஆகியவற்றினுடைய ஊழியர்கள், அதாவது உங்களுடைய நண்பர்கள். சரியா? ஒரு மாசத்துல இவ்வளவு பேர் பிடிச்சிட்டீங்களே, பெரிய விஷயம் தான் அது. சரியா? அவங்கதான் இந்த மாதிரி செய்தது. சரி, ஐயோ அவர் இல்லை, அது பொடியதுதான். அப்ப யார் செய்தது? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் படிகள் தான் சொன்னீங்க, நாங்க இருக்கிற மச்சான், நீ வா மச்சான் என்னன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. தாங்கள் இல்லையாமன்னு கவலைப்படுறீங்க. சரியா? ஒரு மாசம் தான் பழகினாலும் அவ்வளவு அன்பு. முக்கியமா அக்கா, நீங்க தானே அங்க பொறுப்பு இல்லையா? ஆஹ் அப்ப மாப்பிள்ளையும் பொம்பளையும் சேர்ந்தே கொடுத்துன்னு வாழ்த்து சொன்னாங்க. தங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் சொல்லி அங்க இருக்கணுமா மிரட்ட அவங்க பயப்பட பயப்பட தேவையில்லையா? நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணுமா? அங்க வந்தா பிறகு மிச்சம் கிட்ட இருக்காமா? இது வந்து ரெயிலரா? இனி படமே அங்கதான் ஓட்டுவாங்களாம். அப்ப நான் இருக்க மாட்டேன், வீடியோ மட்டும் எடுத்து அனுப்புவோம். ஹாப்பியா?
ஓ, இது
எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல. ஏன்னா நீங்களும் அதை சொல்லவே இல்லை ஸ்டார்ட்ல இருந்து இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களான்னு யோசிச்சிருக்க மாட்டீங்க. அதான் சொன்னேன், இவங்க தான் இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரைட், வாழ்த்துக்கள். நாங்களும் விடைபெறுறோம். இவ்வளவு நேரமும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி தந்த எல்லா சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்தி கொண்டு விடைபெறுறோம். ஹாப்பி தானே? எல்லாம் பிடிச்சிருக்குல்ல? அப்படி எதுவும் ஒரு போட்டு தரேன்னா.